ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினேழு அஞ்சு இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். கிளம்பும் போதே பார்த்தீங்கன்னா மழை பிடிச்சிக்கிச்சு. அதனால் ஒரு பக்கமாக நின்றுட்டோம். நின்று சரி ஒழுக்கமாக நிற்கிறாங்களான்னு பார்த்தா நிற்கலை, செம்ம ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க மழையில். சரி இந்த டைம் ஏன் வேஸ்ட்டு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சஷ்டிகா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க.
சஷ்டிகா மழை வருதாம்மா? அங்கே புடி.
தூங்கி எழுந்திரிச்சிட்டு அவங்களும் மழையில் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. மூணு பேரும் நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் மழை கொஞ்சம் விட்டுருச்சு அப்படின்னு போய் பார்த்தா மழை விடவே இல்லை. இன்னும் மழை அதிகமாக தான் பேஞ்சிட்டு இருந்துச்சு. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே மழையில் என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்கள் செல்லுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பண்ணுறீங்க? ஆ ஐயோ, என்ன பண்ணுறீங்க மூணு பேரும்? சஷ்டிகா பக்கப்புல அச்சோ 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 அச்சோ. டோய் தங்கப்பில அச்சு பிரிய பிரிய அடி ட்ரெஸ் நினைக்கிற நீ பார், தலையெல்லாம் நினையுது. மாமே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பாத்திமா ரைஸ் மில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரிசி மண்டியில் தான் இருக்கோம்.
ஸ்ரீ ஸ்ரீ இங்க பார், எங்க பாரு, இங்க இருக்கேன்.
எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருந்துச்சு. நம்ம வேண்டுதல் ஏதோ ஒன்று வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வேண்டுதல். சரி கல்யாண நாள் அதுமா நம்ம ஒரு அரிசி மூட்டை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிப்பம் அரிசி
எதுக்கு?
இது பரிசுல போட்டிருக்குது, பரிசுல
வாங்கிட்டு கோயிலுக்கு கொண்டு போய் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம்.
என்னது?
இது
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் டெய்லிக்கும் அன்னதானம் போடுவாங்க. நம்மளால முடிஞ்சது இன்னைக்கு இன்னைக்கு நமக்கு கல்யாண நாள் அப்படிங்கிற ஒரு இதை ஒட்டி நாலு பேர் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட்டை அரிசி எடுத்துகிட்டு போய் நம்ம கோயிலில் கொடுத்தோம்.
சரி பரவாயில்ல, விழுந்துட்டு போகுது வீடு.
அவங்களும் சந்தோஷமாக வாங்கிக்கிட்டாங்க. அது நாலு பேர் சாப்பிடும் சாப்பிடும்போது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்லடா இன்னைக்கு ஒரு நல்ல நாள் அதுமா நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு.
நம்ம ஸ்ரீ எங்க போச்சு? ஏ அங்க பார்
நம்ம ஸ்ரீகுட்டி பாருங்களேன், அரிசி மண்டியில் போயிட்டு எவ்வளோ சேட்டை பண்ணிட்டு இருக்குன்னு.
ஸ்ரீ குட்டி.
கடைக்காரங்க அந்த பிள்ளைய அங்கேயே வச்சுக்கலான்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
கை அக்கா கூப்பிடு, கூப்பிடு அக்காவை.
இப்படிலாம் சேட்டை பண்ணிட்டு இருந்தா இப்படி சேட்டை பண்ணிட்டு இருந்தா நான் உன்னை இங்கேயே வச்சுக்குவேன்னு சொல்லி சொல்லிடுவாங்க.
ஃபர்ஸ்ட்
அந்த அளவுக்கு போய் கடைக்குள்ளே சேட்டை பண்ணிட்டு இருக்கு.
வெளியே வா பார்க்கலாம். எப்படி வெளியே வா பார்க்கலாம்.
என்ன பண்ணுதுன்னு பாருங்களேன்.
இப்படி வெளியே வா.
எட்டி எட்டி கத்து
அப்படிதான் திறக்கும், நீ தான் வரணும்.
கண்ணாடி
வா பார்க்கலாம், வா, நீ வா. ம் அவங்க எடுத்துக்கிறேன்ட்டாங்க. ஜீப் ஒன்று வருது.
நண்பா தோல் தலையை தொட்டு பாரு. தொட்டு ஒருத்த இங்க உன் தலையை தொட்டு பாக்குறேன். அம்மா ஓ தலையை விட்டா
என்ன திமிரு உனக்கு, அவ்வளவு திமிரு? கையெடு மரியாதையா, விட்டு.
ஏன் தொடக்கூடாதா?
தொடக்கூடாதுடி,
தொடுவேண்டி,
தொடக்கூடாதுடி.
தொடுவேன். இன்னாடி தொட்ட இன்னா?
சசிகா டோ இங்க பாரு.
மேல வந்து உட்காரு, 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 உட்காரு.
ஏய்
ஹாய் ஸ்வஸ்திகா.
கம்முன்னு இரு ஸ்ரீ, பாப்பா அப்புறம் நம்மளை தேடி வந்துடும் அவளை வச்சுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் அரிசியெல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு, அன்னதானத்துக்கு அரிசி எடுத்து கொடுத்தாச்சு. ஹாப்பியாக நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா காடுங்க, அந்த தென்னை மர கா தோப்பு. அந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா மயில் நிறைய இருந்துச்சுங்க. அதில் ஒரு மயில் மட்டும் மேலே ஏறி உக்காந்துட்டு கத்திட்டு இருந்துச்சு. அதை வீடியோ எடுத்தோம். அப்புறம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.